4 இடங்களிலே நகராட்சி துண்டிக்கப்படுகிறது. அங்கிருப்பவர்கள் இங்க வரணும்னு சொன்னால் ஒரு 5-6 கிலோமீட்டர் சுத்தித்தான் இங்க வர முடியும். ஆனால் தாயுள்ளத்தோடு அந்த காலத்திலே இலக்கியங்களே மன்னர் ஆட்சியிலேயே படித்திருப்பீர்கள். இந்த ஜனநாயக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த முடியாட்சியிலே குடிமக்களுக்கு தேவை என்று சொன்னால் எங்கு போய் முறையிடுவார்கள்? மன்னா என்று அரசிடம் முறையிடுவார்கள். அந்த மன்னரைத்தான் ராஜா என்று சொல்கின்றோம். அந்த மன்னராக ராஜாவாக நம்ம என்னையா என்றும் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தலைவர்.
நம்முடைய நகர்மன்றத்தினுடைய தலைவர் எனது அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் பாசத்திற்கும் உரிய அன்பிற்குரிய சகோதரர் அறிவுக்கரசு அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற நகராட்சியினுடைய ஆணையாளர் செல்வி சிவரஞ்சனி அவர்களே, துணைத் தலைவர் சகோதரி ரதி ராஜேந்திரன் அவர்களே, அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற அனைத்து நகர்மன்றத்தினுடைய சிறப்புமிக்க உறுப்பினர்களே, மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய என்னோடு வருகின்றிருக்கின்ற நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, பயனாளிகளே, பத்திரிகை நிருபர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். கூடலூர் நகரத்தில் அரசு நிகழ்ச்சியை கட்டிட திறப்பு விழாவாக, புதிய சாலைகளுக்கு அடிக்கல் நாட்டு விழாவாக எளிய முறையில் நடத்துகிறேன் வாருங்கள் என்று அழைத்துவிட்டு ஒரு மிகப்பெரிய மாநாட்டை கூட்டி நான் பேச வேண்டும் என்று ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நம்முடைய அறிவுக்கரசு வழங்கியிருக்கிறார். அறிவுக்கரசு அவர்கள் எந்த பணியை கொடுத்தாலும் சிறப்பாக செய்வார் என்பது உங்களுக்கு தெரியும்.
எடுத்துக்க, திரும்பி எடு, எடுத்துரு.
ஆனால் அறிவுக்கரசு கூடலூருக்கு அழைத்தால் அதுல எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் என்று எங்களுக்கு தான் தெரியும். ஆனா ரெண்டே ரெண்டு இடம்னா 10 நிமிஷம் போதும்னா உடனே விட்டுருவேன் பாரு. சுரேந்தர் பக்கத்துல சொல்லுவாரு, அண்ணா 2 இடம்னு சொன்னா நீ முழு நாளும் காலி, இந்த ஒரு இடம் ஒரு இடம் ஒரு இடம் கூட்டிட்டு போடுவார். அது மாதிரி நான் வந்து ஏதோ 4 கோடி ரூபாய்க்கு ரிப்பன் வெட்டுறோம், உடனே வணக்கம் வைக்கிறோம், போயிடுறோம். இந்த நேரம் ஊட்டிக்கு போகணும், காலையில் நைட்டே போய் தங்கணும் அப்படின்னு வந்து பார்த்தா இங்கே ஒரு பெரிய மாநாட்டை கூட்டி, அரசு அதிகாரிகள் எல்லாம் கூட்டி, பெரிய பயனாளிகள் எல்லாம் கூட்டி, நான் வெறும் நகராட்சி மன்ற தலைவர் அல்ல, இந்த கூடலூரினுடைய மக்களின் நம்பிக்கைக்குரிய ஒரு தலைவன் என்பதை இங்கே நம்முடைய அறிவுக்கரசு அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அவருடைய தகப்பனார் ஒரு தமிழாசிரியர், திராவிட இயக்க சிந்தனையாளர். அவருடைய சகோதரர் IAS அலுவலர் டெல்லியில் இருக்கிறார். படித்த குடும்பம், பல்கலைக்கழகம். இந்த கூடலூர் வாயிலாக இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், எதிர்காலத்தில் அரசியலிலே அவருக்கு ஒரு மிகப்பெரிய இடம் இருக்கிறது என்பதை உங்களுடைய அன்போடும் ஆதரவோடும் நான் இங்கே குறிப்பிடவிருக்கிறேன். நம்முடைய கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர், எனது அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் உரிய, அதுக்கு மேல நம்முடைய மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்கள் இங்கே வருவதாக இருந்தது என்றாலும் கூட மாண்புமிகு முதலமைச்சரோடு பல்வேறு பணிகள் இருக்கிற காரணத்தினாலே கடைசி நிமிடத்தில் இங்கே வரவேண்டிய அவர் வர இயலவில்லை. என்றாலும் கூட இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்கின்ற அவருடைய உள்ள கிடக்கையை அங்கிருந்து இங்கே தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த நிறைந்த கூடலூர் பகுதியில் இருக்கிற உங்களையெல்லாம் இந்த மாலை நேரத்திலே சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எல்லோரும் என்னை பயமுறுத்தினார்கள். நீலகிரி மலையிலே உங்களுக்கு அதிகமான வாக்குகள் கிடைக்கும், ஆனால் தரைப்பகுதியிலே அவ்வளவாக கிடைக்காது என்று பயமுறுத்தினார்கள். ஆனால் நீலகிரியை விட அதிகமான வாக்குகளை வழங்கி என்னை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்த பெருமை உங்களை சாரும் என்பதை இந்த நேரத்திலே நான் நன்றியோடு நினைவு கூற விரும்புகிறேன். என்ன காரணத்தினாலோ என் மீது இவ்வளவு அன்பு வைத்தீர்கள் என்பது நான் எண்ணினாலும் கூட அதற்கு முழு காரணம் நம்முடைய அறிவுக்கரசு அவர்கள்தான். 5 கோடி ரூபாய் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கப்படுகிற நிதி என்று சொன்னால் எனக்கு தெரிந்து 1 கோடி வாங்குவார், தெரியாமல் என் உதவியாளரிடம் அங்கே ஒரு 20 லட்சம் வாங்கி விடுவார். சரி, இதுதான் அப்படி என்றால் மாவட்ட ஆட்சித்தலைவரிடமிருந்து ஒரு 3 கோடி ரூபாய் எனக்கு கிடைக்குமானால் அதிலேயும் எனக்கு தெரிந்து ஒரு 50 லட்சம் வாங்குவார், தெரியாமல் ஒரு இன்னொரு 20 லட்சம் வாங்குவார். அவருக்கு கொடுக்கப்பட்ட தொகை ஏறத்தாழ 3 கோடி என்று சொன்னால் அடிக்கல் நாட்டும் போது 6 கோடியாக இருக்கும். எனக்கே தலை சுத்தம், 3 கோடி தானே கொடுத்தோம், 6 கோடி நான் கொடுத்தேன்னு சொல்றாருன்னு கேட்டா இடையில ஏதோ குழப்பம் நடந்திருக்கும். அந்த குழப்பத்திலே பல நன்மைகள் உங்களுக்கு விளைகிறது என்பதை இன்றைக்கு தான் நான் கண்டுபிடித்தேன். எனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் எப்படி வேலை வாங்க வேண்டும் என்பது ஒரு கலை. அந்த கலையை எனக்கு தெரிந்து இந்த நீலகிரி நாடாளுமன்ற வரலாற்றில் மிக திறமையாக மிக துல்லியமாக எல்லா வித்தைகளையும் கையாண்டு என்னை ஏமாற்றுகிறது போல் ஏமாற்றி இந்த கூடலூர் பகுதிக்கு பல கோடி ரூபாயை வாங்கி தந்திருக்கின்ற பெருமை நம்முடைய அறிவுக்கரசு அவர்களை சாரும். எனக்கு அப்பப்போ கொஞ்சம் கோபம் வரும், கொஞ்சம் ஃப்ராடு பண்ற மாதிரி தெரியுதுன்ட்டு. ஆனா பெரியார் தான் சொல்லுவார், நான் பொய் சொல்லியிருப்பேன், திருடி இருப்பேன், மோசடி செய்திருப்பேன், ஆனால் எனக்காக எதையும் செய்ததில்லை, இந்த சமூகத்திற்காக செய்தேன்னு சொல்லுவார்.
அது மாதிரி அறிவுக்கரசு ஒரு வேளை என்னிடத்திலே அதிகமாக சொல்லி பெற்றிருந்தாலும் கூட அது அவருக்கு அல்ல, ஒரு பைசா அல்ல, எல்லாம் உங்களுக்காக என்பதை நான் நன்றாக அறிவேன். எனவே அந்த காரணத்திற்காக அறிவுக்கரசு அவர்கள் என்னுடைய இதயத்தில் இடம்பெற்ற ஒரு நல்ல நகர்மன்ற தலைவர். நகர்மன்றம் என்கின்ற எல்லையை தாண்டி எதிர்காலத்திலே அவருடைய எல்லையை விரிவுபடுத்தி பணியாற்றக்கூடிய காலம் வரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, அவரோடு இருக்கின்ற எல்லா வார்டு செயலாளர்களும் நான் பார்த்திருக்கேன். அவருடைய வெற்றி என்பது சாதாரண அல்ல. இவரே போல பெரிய தில்லாலங்கடி வேலை பண்றாருன்னா கூட இருக்க எல்லாம் எவ்வளவு பெரிய தில்லாலங்கடி வேலை பண்றாங்கன்னு தெரியும். எல்லாம் அங்கங்கே வாடகை ஏமாத்தி ஏமாத்தி பணம் கொண்டு போக வேண்டியதான். ஆனா எல்லோரும் மக்கள் செல்வாக்கோடு இருக்கிறார்கள். அதாவது நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினரோ ஏன் அமைச்சரோ நாங்கள் கூடலூருக்கு வருகிறோம் என்று சொன்னால் எங்களுக்கு வருகின்ற வரவேற்பை பார்க்கிற போது அது எங்களுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முதலமைச்சர் நீலகிரிக்கு வருகிறார், எழுச்சியோடு மக்கள் இருக்கிறார்கள் என்றால் ராஜா மக்களை சரியாக வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று முதலமைச்சர் கருதுவார். அதை போல கூடலூருக்கு வந்து நான் இவ்வளவு எழுச்சியை பார்க்கிறேன் என்று சொன்னால் இந்த கூடலூரை தன்னுடைய கையில் கக்கத்தில் மக்களை அன்போடு வைத்திருக்கிறார் அறிவுக்கரசு என்று பொருள். எனவே உங்களுடைய எழுச்சி, உங்களுடைய அன்பு, உங்களுடைய வரவேற்பு எல்லாவற்றிற்கும் காரணம் நம்முடைய அறிவுக்கரசு அவர்களும் அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற அவருடைய சகாக்களும். அவர் நான் பார்க்கிறேன், அவரிடத்திலே பணியாற்றுகின்ற ஊழியர்களையும் சகோதரிகளாக சகோதரர்களாக பார்க்கிறார். அவரிடத்தில் இருக்கிற வார்டு மெம்பர்களையும் தன்னுடைய குடும்பத்திலே ஒருவராக பார்க்கிறார். இப்படி குடும்பத்தோடு ஒரு அரவணைப்பாக நடத்துகிற காரணத்திலே தான் இந்த நகராட்சி இவ்வளவு சிறப்பாக நடைபெறுகிறது என்பதை நான் அறிவேன். எனவே நேரமில்லாத காரணத்தால் அறிவுக்கரசை மட்டும் பாராட்டு என்று கருதாமல் அறிவுக்கரசோடு இணைந்து பணியாற்றுகின்ற நம்முடைய துணைத் தலைவர்களாக இருந்தாலும் அவரோடு இருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகள் சிறப்புமிக்க பணியாற்றுகின்ற உங்களை எல்லாம் நான் இந்த நேரத்திலே வணங்கி வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த மாலை நேரத்தில் இவ்வளவு பேரையும் கூட்டி இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்திருக்கிறீர்கள். இந்த ஆட்சி அமைய பெற்று ஒரு 5 ஆண்டு காலம் முடிய போகிறது. தமிழர்களுக்கு எப்போதும் மறதி அதிகம். நம்முடைய மறதியை பயன்படுத்தி தான் பல ஆதிக்க சக்திகள் நம்ம இடத்திலே வந்திருக்கிறது. இந்த 4 ஆண்டு காலம் முடிந்து 5 ஆண்டு காலத்தை நோக்கிக் கொண்டிருக்கிறோம். இப்ப கூட சொல்லுவாங்க, இதை செஞ்சிருக்கலாம், அதை செஞ்சிருக்கலாம், அதெல்லாம் செய்ய விட்டாரு முதலமைச்சர் கூட சில எதிர்கட்சிகள் சொல்லுவார்கள். ஆனால் வந்திருக்கின்ற தாய்மார்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், உங்களுடைய நினைவை கொஞ்சம் திருப்பி பாருங்கள். இந்த ஆட்சி வருகிற போது முதலமைச்சராக நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கு காரிலே போகிற போது எப்படிப்பட்ட மனநிலையில் இருந்தார் என்பதை நாங்கள் அறிவேன். உங்களுடைய ஞாபகத்திற்கு மீண்டும் கொண்டு வருகிறேன். அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்கிற போது தமிழ்நாட்டில் யாருடைய முகமும் யாருக்கும் தெரியாது, யாருடைய முகமும் யாருக்கும் தெரியாது, எல்லாத்துக்கும் முகக்கவசம்.
எத்தனை பேர் இறந்தார்கள் இன்றைக்கு, நேற்று இரவு எத்தனை பேர் ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க, எவ்வளவு பேருக்கு தெரியாது. கொரோனா உச்சக்கட்டத்திலே இருந்த காலம். அப்படி உச்சக்கட்டத்திலே கொரோனா இருந்த காலத்தில் எப்படி கட்டுப்படுத்த போகிறோம் என்கின்ற மிகப்பெரிய சவால் இந்தியாவில் இருந்த நேரத்தில், இன்னும் நான் ஒருபடி மேலே போய் சொல்லுவதாக இருந்தால், ஏன்னா நம்மளாம் மறந்துடுறோம், நினைத்து பார்த்தால்தான் நன்றி உணர்ச்சி வர வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இந்தியாவினுடைய பிரதமர் என்று சொல்லுகின்ற நம்முடைய மாண்புமிகு மோடி அவர்கள், நான் அமெரிக்காவை பார்த்துக்கிறேன், ரஷ்யாவை பார்த்துக்கிறேன், சீனாவை பார்த்துக்கிறேன், நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் என்றெல்லாம் சொல்லுகின்ற பிரதமர் நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் கொரோனா காலத்தில் வெளியே வந்தாரா என்றால் வெளியே வரவே இல்லை. எந்த அமைச்சரும் வரல, எந்த முதலமைச்சரும் வரல. கொரோனாவை தாக்கப்பட்டவர்களை போய் யாரும் பார்க்கல. ஏன்னா பார்த்தா தனக்கு வந்து நினைச்சாங்க. நான் இன்னும் ரொம்ப மன வலியோடு சொல்கிறேன், என்னுடைய குடும்பத்திலே ஒரு 5-6 டாக்டர், அரசு டாக்டர்களே 3 பேர் இருந்தாங்க. எல்லாம் லீவ் போட்டு வந்துட்டாங்க. நான் கேட்டேன், என்ன மாமா லீவ் போட்டு வந்துட்டீங்கன்னு. மாப்பிள்ளை உயிர் முக்கியம் இல்லைன்னாங்க. நான் கேட்டேன், அங்க உயிர் போயிட்டு இருக்கே பாக்குறது இல்லையா, நீ மருத்துவர் தானே என்ன? சுயநலம், எல்லாத்துக்கும் சுயநலம், நம்ம உயிர் போயிட்டானே. ஆனால் இந்தியாவில் அன்றைக்கு முதலமைச்சராக இல்லை, எதிர்கட்சி தலைவராக இருந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் தான் கொரோனா வார்டுக்கே போய் நோயாளியை பார்த்து நான் இருக்கிறேன் கவலைப்படாதே என்று திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை அன்றைக்கு ஆட்சியில் இல்லாவிட்டாலும் நேரடியாக அனுப்பி அவர்களுக்கு என்ன தேவையோ செய்து தாருங்கள் என்று சொன்ன ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் தான் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். அப்ப அவர் பொறுப்பேற்கிற போது 5 லட்சம் கோடி கடன், எங்கு பார்த்தாலும் மரண ஓலம், ஆக்சிஜன் இல்ல, படுக்கை இல்ல, ஒரு பதட்டமான சூழ்நிலையில் ஒரு மகிழ்ச்சியாக போய் அவர் பதவி